Who is the Benami Queen of Tamil Nadu என்ற பெயரில் ஆய்வு படத்தின் அடுத்த பகுதியை அறப்போர் இயக்கம் வெளியிட்டுள்ளது. 43 நிறுவனங்களுக்கு சசிகலா மற்றும் அவருடைய உறவினர்கள் பினாமியாக இருப்பதாக ஏற்கனவே வெளியிடப்பட்ட முதல் வீடியோவில் இந்த அமைப்பு சொல்லியிருந்தது. மேலும் ஜெயலலிதாவுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் நீதிபதி குன்ஹா அளித்த தீர்ப்பிலிருந்தும் அறப்போர் இயக்கத்தை சேர்ந்த ஆடிட்டர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் மேற்கொண்ட ஆய்வின் மூலமும் கூடுதல் தகவல்களை சேர்த்து வீடியோவை வெளியிட்டனர். அறப்போர் இயக்கத்தின் இரண்டாவது பகுதி வீடியோ டிசம்பர் 26ஆம் தேதி வெளியிடப்பட்டது. சசிகலா மற்றும் அவருடைய உறவினர்கள் எப்படி நேரடியாக சொத்து சேர்க்க தொடங்கினார்கள், மேலும் மற்றவர்களின் சொத்துக்களை தங்களுடைய பெயருக்கு மாற்றுவதற்கு எவ்வாறெல்லாம் மிரட்டினார்கள் என்பது குறித்து இந்த வீடியோவில் சொல்லப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டாக, இசையமைப்பாளரும் பாடலாசிரியருமான கங்கை அமரனுக்கு சொந்தமான பண்ணை வீட்டை எப்படி மிரட்டி வாங்கினார்கள் என்பது குறித்து இரண்டாவது பகுதி வீடியோவில் விரிவாக சொல்லப்பட்டது. சசிகலா குடும்பம் மிரட்டி வாங்கியது உண்மை. பழைய மகாபலிபுரம் சாலையிலுள்ள பயனூர் என்ற இடத்தில் 22 ஏக்கர் பரப்பளவிலான கங்கை அமரனின் பண்ணை வீட்டை சசிகலா மற்றும் அவருடைய உறவினர்கள் மிரட்டி வாங்கியது தொடர்பான ஆவணங்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. சசிகலாவின் சகோதரி மகனான பாஸ்கரன் கங்கை அமரனிடம் சென்று முதல்வர் ஜெயலலிதா உங்களை பார்க்க விரும்புகிறார் என்று அழைத்து சென்று சந்திக்க வைத்துள்ளார். பின்பு முதலமைச்சருக்கு உங்களுடைய பங்களா மிகவும் பிடித்துவிட்டது, எனவே இந்த பங்களாவை நீங்கள் விற்றுவிடுங்கள் என்று கூறுகிறார். அதற்கு பதிலளித்த கங்கை அமரன், இந்த நிலம் என்னுடைய இசையமைப்பு பணிகளுக்கு மிகவும் உபயோகமாக உள்ளது, மேலும் என் குடும்பத்தாருக்கு இந்த வீட்டை விற்பதில் விருப்பமில்லை என்று கூறியதாக அந்த வீடியோவில் சொல்லப்பட்டுள்ளது. இவற்றையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாத ஜெயலலிதாவின் முன்னாள் வளர்ப்பு மகனான சுதாகரன் கங்கை அமரனை பின்தொடர்ந்த வண்ணம் இருந்துள்ளார். இந்த நிலையில் திடீரென்று ஒரு நாள் கங்கை அமரனின் வீட்டிற்குள் பதிவாளர் மற்றும் பிற அரசு அதிகாரிகளுடன் சென்று அமரனையும் அவருடைய மனைவியையும் மிரட்டி கையெழுத்து போட வைத்ததாக வீடியோவில் விவரிக்கப்பட்டுள்ளது. பல கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை வெறும் 13 லட்சம் ரூபாய்க்கு எழுதி வாங்குகிறார்கள். யார் பெயருக்கு எழுதப்படுகிறது என்று கூட சொல்லாமலேயே எழுதி வாங்கப்படுகிறது. சில நாட்கள் போன பின்புதான் அந்த நிலம் அது சசிகலாவின் பெயருக்கு பதியப்பட்டுள்ளது என்று தெரிய வருகிறது. 381, 84, 91, 94 ஆகிய சர்வே எண் கொண்ட இந்த நிலத்தை தான் கங்கை அமரன் மன்னார்குடி குடும்பத்துக்கு எழுதி கொடுத்துள்ளதாக அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் நீதிமன்றத்தில் 40வது சாட்சியாக பயனூர் பங்களாவை என்னிடம் இருந்து மிரட்டிதான் வாங்கினார்கள் என்று அவரே கூறியுள்ளார். கங்கை அமரனே மிரட்டப்பட்டுள்ளார் என்றால் சாதாரண மக்களின் நிலை என்னவாக இருக்கும் என்ற கேள்வியை எழுப்புகிறது அந்த திரைப்படம் என்ற கேள்வியை எழுப்புகிறது அந்த படம். 22 ஏக்கரில் ஆரம்பித்து அருகிலுள்ள சிறுதாவூர், கருங்குழி பள்ளம் உள்ளிட்ட இடங்களில் 112 ஏக்கர் நிலத்தையும் இவர்கள் மிரட்டி வாங்கியுள்ளதாக அதில் சொல்லப்பட்டது. சசிகலா, இளவரசி மற்றும் இளவரசியின் மகனான விவேக், சுதாகரன் ஆகியோரின் பெயரில் இந்த 112 ஏக்கர் நிலமும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. 406 சர்வே எண்ணை எடுத்துக்கொண்டால் சுதாகரன் பெயரில் பதிவு உள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
ஆனால் இதே சர்வே எண் அரசின் வலைத்தளத்தில் அரசாங்க குளம் என்று கூறப்பட்டுள்ளது. அதேபோன்று 345 சர்வே எண்ணும் அரசாங்க நிலத்தின் சர்வே எண்ணை காட்டுகிறது. அரசாங்க நிலமும் சுதாகரன் பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த 112 ஏக்கர் நிலத்தின் மதிப்பு தற்போது 300 கோடி ரூபாயை தாண்டும் என அறப்போர் இயக்க வீடியோ விவரிக்கிறது. அதிகாரத்தில் இருந்தவர்கள் பிடுங்கிக் கொண்டார்கள். அறப்போர் இயக்கம் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவுகள் பற்றி இசையமைப்பாளர் கங்கை அமரனிடம் கேட்டபோது, பண்ணை வீட்டை பிடுங்கிக் கொண்டார்கள், இது நீதிமன்றத்தில் ரெக்கார்டிலேயே உள்ளது, திரும்ப அதை எதற்கு சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும்? இதை எழுதுவதால் கையை விட்டு போன சொத்தை திரும்பி உங்களால் பெற்றுத்தர முடியுமா? எத்தனை வருடமாக இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி பேசவே எனக்கு எரிச்சலாக உள்ளது. ஊரையெல்லாம் கொள்ளையடித்து விட்டு போய்விட்டார்கள். ஒவ்வொருத்தராக பிடிபடுகிறார்கள். நீதிமன்றத்திற்கு போனால் மருத்துவமனையில் போய் படுத்துக் கொள்கிறார்கள் என்று கொந்தளித்தார் கங்கை அமரன். பாட்டு பாடி கச்சேரி நடத்தி சேர்த்த நிலம். கொள்ளை அடித்தவர்களின் முகம் வெளியே வருவதில்லை. வரும்போது வரட்டும். போன சொத்தை பற்றி கவலை இல்லை. அதிகாரத்தில் இருப்பவர்கள் நிலத்தை பறித்து கொண்டு வாயை மூடிக்கொண்டு போங்கள் என்று சொல்வார்கள். அப்படித்தான் நாம் போக வேண்டுமா? ஊரை கட்டி ஆள்பவர்களானாலும் முடிவில் ஒரு பிடி மண்தான் என்பதை பிறகு தெரிந்து கொள்வார்கள். சினிமாவில் பாட்டு எழுதி கச்சேரிக்கு போய் பாடல் பாடி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்த அந்த இடத்தை ஒரே நொடியில் பிடுங்கிக் கொண்டார்கள். அவர்கள் கேட்டால் அதை எழுதி கொடுத்து விட வேண்டும். இந்த அம்மா போய் சேர்ந்து விட்டார்கள் என்பதால் இதையெல்லாம் என்னால் சொல்ல முடிகிறது. இது குறித்து யாராவது வாய் திறந்திருப்பார்களா? இப்போது அவர் இல்லை என்பதால் தானே பேச முடிகிறது. இந்த விவகாரத்தில் அப்போது ஜெயலலிதாவை பார்த்தீர்களா? நில விவகாரம் குறித்து பேசினீர்களா என்று நாம் அவரிடம் கேட்டோம். அதற்கு அவர், ஜெயலலிதாவை பார்த்திருக்கிறேன், அறிமுகப்படுத்தும் போது போய் பார்த்தேன். மலர்ச்செண்டை வாங்கிக் கொண்டு ஜெயலலிதா சென்று விட்டார். அவர்களை காட்டித்தானே சசிகலா குடும்பத்தினர் பேச ஆரம்பித்தார்கள் என்றார் மிகுந்த கவலையும் கோபமுமாக. இது தொடர்பாக அறப்போர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளரான ஜெயராம் வெங்கடேஷிடம் பேசினோம். சசிகலா மற்றும் அவரது உறவினர்கள் எங்கெல்லாம் சொத்தை வளைத்து போட்டுள்ளார்கள் என்பது பற்றி தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவை வெளியிட இருக்கிறோம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கும் வரை எங்களது பணி ஓயாது. மேலும் இது குறித்து சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்று ஆலோசித்து வருகிறோம். விரைவில் சொத்தை இழந்தவர்கள் அவற்றை திரும்பப் பெறுவார்கள் என்றார் அவர்.